ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு சூடு பண்ணிக்கிறேன். இப்போ நான் ஒரு ஐம்பது கிராம் வந்து கருவாடு எடுத்திருக்கேன். இதை வந்து பீஸ் கருவாடுன்னு சொல்லுவோம், துண்டு கருவாடு, நெய்மீன் கருவாடுன்னு ஒவ்வொரு ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி சொல்லுவாங்க. இந்த கருவாடு தான் நான் இப்போ எடுத்திருக்கேன். இதை நல்லா தண்ணியில் அலசி எடுத்துக்கலாம். இப்போ இந்த சுடு தண்ணி வச்சுருந்தேன் இல்லைங்களா, அந்த சுடு தண்ணியை இதில் ஊற்றி நல்லா வந்து கழுவிக்கலாம். இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு டைம் வந்து இதை கழுவிக்கிங்க. எதுக்கு கழுவணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து அதிகப்படியான உப்பு இருக்கும். அதே மாதிரி மண் கூட சில சமயத்தில் நர நரன்னு இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி ரெண்டு மூணு டைம் இதை கழுவி எடுத்து வச்சு இப்போது ஒரு ரெண்டு மூணு டைமு இந்த மாதிரி நல்லா இந்த தண்ணியில் இப்படி அலசி இப்படி வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு இப்படி ஒரு ரெண்டு மூணு டைமு நல்லா வந்து அலசி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் அந்த கருவாடை சாப்பிடும்போது ஒரு நர நரப்பாக இருக்கும். இதிலே பாருங்கள் எவ்வளோ அந்த மண் வந்து தெரியுது. இப்போது ஒரு மண் சட்டி அடுப்பில் வச்சு ஹீட் ஆனதுக்கப்புறம் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு ஒரு ஸ்பூனு, ஜீரகம் அரை ஸ்பூனு சேர்த்துருக்கேன். இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் நான் நீல வாக்கில் கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயம் இதோட சேர்த்துக்கிறேன். இப்போது ஒரு அஞ்சாறு பூண்டு பல் தட்டி இதோட ஒன்றா சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் ஒரு தக்காளி நீல வாக்கில் கட் பண்ணது சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா வதங்கினதுக்கப்புறம் மஞ்சத்தூள் கால் ஸ்பூனு, மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூனு, மல்லித்தூள் ஒரு ஸ்பூனு. இப்போது இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதெல்லாம் நம்ம போட்டதுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. ஏன்னா அந்த கருவாடுலேயும் கொஞ்சம் உப்பு இருக்கும். அதனால் கொஞ்சம் கம்மியாக உப்பு சேர்த்துட்டு இதை எல்லாமே வந்து இந்த எண்ணெயிலேயே இப்படி நல்லா பெரட்டி விடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி பெரட்டி விட்டு இதோட பச்சை வாசம் போகட்டும். அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ பெரட்டி விட்டதுக்கப்புறம் நம்ம இதில் ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப ஊற்ற வேண்டாம். ஊற்றிட்டு இது எல்லாமே நல்லா ஒன்றா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இது நல்லா கொதிக்கட்டும். இது கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இப்போ பாருங்கள், இது நல்லா கொதித்து தண்ணியெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கக்கூடிய கருவாடை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து இந்த மாதிரி நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு நீங்கள் அப்படியே வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுருங்க. இந்த தண்ணி இருக்கிற தண்ணியும் சுண்டி எண்ணெயெல்லாம் அப்படியே வந்து மிதந்து வரும். இப்போ பாருங்கள், இந்த ஸ்டேஜ் தான் எண்ணெய் ஃபுல்லாக வந்து மேலே வந்து வந்திருக்கு பார்த்தீங்களா. இந்த ஸ்டேஜு கருவாடு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம இதில் பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழை இதோட ஒன்றா சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு இதை நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. இப்போ பாருங்கள், அந்த எண்ணெயெல்லாம் தனியாக பிரிஞ்சு வந்திருக்கு இல்லைங்களா? இப்போது இதுதான் வந்து கரெக்டான ஸ்டேஜு. கருவாடும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த இப்போ கருவாடு தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சாதத்தில் போட்டும் சுட சுட சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடலாம். சாம்பார் சாதத்துக்கு சைடிஷாகவும் தொட்டு சாப்பிடலாம். சூப்பரான சுவையில் சீக்கிரமாக வந்து கருவாடு தொக்கு நம்ம செஞ்சிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. என்னோடய சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த டிஷ் உங்களுக்கு உண்மையாலுமே பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் சமைச்சு சாப்பிட்டு பார்த்து நல்லா இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. அது மற்றவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் தோழிகளாக. நன்றி.